ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கௌதமி பேசுகிறேங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? பார்த்தீங்கன்னா நம்ம நாவல் பழம் பார்த்துட்டு இருக்கிறதுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நான் இதுவே வந்து ஒரு டென் டேஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். காயாக இருந்துச்சுங்க. அது இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ பழமாக இருக்குதுன்னு பாருங்கள். அப்படியே மரத்தில் பாருங்கள், எவ்வளோ பழம்னு பாருங்கள். அப்படியே மேலையெல்லாம் பார்த்தா அப்படியே வந்து நகாப்பழம் எப்படி தெரியுதுன்னு பாருங்க. கொத்து கொத்தா கொத்து கொத்தா அங்கே பாருங்க. இப்போ காற்றடிச்சு அப்படியே வந்து பொழு பொழு பொழுன்னு விழுந்துருங்க. கீழே எல்லாம் நிறைய கிடக்குதுங்க நகாப்பழம். ஒரு சில ஒரு சில சிட்டிலெல்லாம் வந்து கிடைக்காதுங்க இந்த பழம் வந்து. ஆனால் நமக்கு வில்லேஜ்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே இருக்குது. ஆனால் இப்போ வந்து நிறைய பக்கம் வந்து வச்சுருக்குறாங்க மரமெல்லாம் வந்து ஹைப்ரிட் வச்சுருக்குறாங்க. ஆனால் நாட்டு மரங்கிறது வந்து ரொம்ப கம்மி தாங்க. இந்த நாட்டு மரம் இது வந்து காய் வர்றதுக்கே ஆறு ஏழு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஆயிடுச்சு பாருங்க. இதே ஹைப்ரிட் கன்று வச்சோம்னா சீக்கிரம் வந்து பழம் பெருசாக இருக்குது, அது உடையாது. ஆனால் இது பழமெல்லாம் என்ன ஆயிரும் அப்படின்னா உடஞ்சி போயிருங்க. ஆனால் இது வந்து தொவுரு தொவுர்க்கிற மாதிரி இருக்குங்க நகாப்பழம். ரொம்பவும் சாப்பிட முடியாது, ஒரு லிமிட்டோட சாப்பிட்லாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்க. பார்த்தீங்களா? இது உப்பு மிளகாய் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நைன்டிஸ் கிட்ஸோட நினைவுகள்ங்க அந்த நகாப்பழமெல்லாம் வந்துங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க. மரமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. பாருங்க, அப்படியே மேலே கீழே உச்சியில் வந்துங்க எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்க. பாருங்க. Okay friends, thank you.